பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று கார்த்திகை இரண்டாம் நாள், நேற்று ஒன்றாம் நாள் முதல் ஐயப்ப பக்தர்கள் muruganadiargal சேனலை தஞ்சம் அடைந்தது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக உள்ளது. நேற்றும் இன்றும் சேர்ந்து இந்த சேனலை பார்வையாளர்களாக 2,10,000 பேர் உள்ளனர். அதேபோல் மிகவும் முக்கியமாக இந்த கார்த்திகை தீபம் திருநாளில் இப்பொழுது நாம் காண்பிப்பது எந்த பாடல் முதல் இடத்தில் வருகிறது. 1,20,000 என்ற கணக்கில் எங்கே மணக்குது எங்கே மணக்குது பாடலும், காடுமலை கடந்து வந்த 32,000 பார்வையாளர்களும் சரணம் விழித்தால் மரணம் இல்லை என்ற ஐயப்பன் பாடல் மூன்றாவது இடத்தில் 14,000. அதுக்கு அடுத்து வீரமணி, இந்த சேனலில் வீரமணியின் பாடல்தான் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடலாக வந்து உள்ளது. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி என்ற பாடல் மூன்றாவது, நான்காவது ஆகவும், ஐந்தாவதாக அலைபாயுதே கண்ணா என்ற அடிப்படையில் இன்று எல்லோரும் பார்த்து மகிழும் சேனலாக உள்ளது. இந்த சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்த எல்லா பக்த கோடிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த வருடம் அதாவது 2018 டிசம்பர் மாதம் கார்த்திகை திருநாளை முன்னிட்டு ஐயப்பன் கோவிலுக்கு செல்வதாக முடிவெடுத்து இன்று காலை அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பித்து வைத்தேன். இப்பொழுது 18ஆம் தேதி அன்று கிளம்பி 19ஆம் தேதி இரவு உங்களுக்கு ஐயப்பன், அதாவது சபரிமலை ஐயப்பனை நேரடி ஒளிபரப்பு உங்களுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் போன வருடம் இந்த வருடம் மே மாதம் எனது பிறந்த நாள் அன்று உங்களுக்கு நேரடி தொலைக்காட்சியில் தொடர்பு கொண்டேன். அதே போல் இந்த வருடம் உங்களுக்கு 19ஆம் தேதி பம்பாவிலிருந்து ஐயப்பன் சன்னிதானம் வரை உங்களுக்கு நேரடி ஒளிபரப்ப உள்ளேன் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு, சுவாமியே சரணமையப்பா, எல்லா பக்த கோடிகளுக்கும் ஐயப்ப பக்திமார்களுக்கும் நல்ல தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த யாத்திரையை நான் தொடங்க உள்ளேன். இந்த யாத்திரை சபரிமலை யாத்திரை எங்கள் வாழ்வில் மிக முக்கியமாக ஒன்றாகும். எங்கள் வாழ்வில் வளம் பெற வைத்த ஐயப்பனை வணங்கி என்றும் நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் என்று நேரில் பார்க்க முடியாவிட்டாலும் இந்த பாடல்கள் மூலம் உங்களுக்கு நான் அதை காட்டிக்கொண்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு மிகச் சிறிய சிறிய சந்தோஷம் ஏற்படுகிறது. அதை இன்னும் மேலும் வளர்த்து நீங்கள் எல்லோரும் இந்த muruganadiargal சடை மேலும் வளரும் இப்படி செய்து வந்ததற்கு நன்றி கூறுகிறேன்.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண வேண்டி நான் வந்தோம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா. எல்லா பாடல்களும் அதே போல் சரணம் பிடித்தால் மரணம் இல்லை என்ற பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அந்த பாடலும் இந்த தரவரிசையில் 4வது இடத்தில் இப்பொழுது உள்ளது. இப்பொழுது எங்கே மணக்குது என்ற பாடல் முதலாக வந்த காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பாவை நெருங்கி கொண்டிருப்பது என்பது மிகவும் முக்கியமான செய்தியாகும். உங்கள் எல்லோருக்கும் வாழ்வில் வளம் பெற இந்த சபரிமலை யாத்திரையை தொடங்குகிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். சுவாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே சரணமையப்பா, வில்லாதி வீரனே சரணமையப்பா, வீரமணிகண்டனே சரணமையப்பா. நல்ல தரிசனம் கொடுக்க வேண்டும் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா, வில்லாதி வீரனே சரணமையப்பா, வீரமணிகண்டனே சரணமையப்பா, வேட்டைக்கோர் மகனே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.